இலங்குளம் இறையாட்சி உறவுகளே வணக்கம். இன்று நான்காம் நாள் மரியவியானியின் விழா நாள், இளைஞர் இயக்க ஞாயிறு. இந்த நாளிலே நம் பங்கிலே பணிக்குழுக்கள் தொடர்பான அறிமுகம் செய்து வைத்திருந்தோம். அதை நாம் எல்லாருமே அறிந்திருக்கிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி இந்த மாத இறுதி வரை நான்கு நாட்கள் பங்குகளின் கிளைப்பங்குகளை சந்தித்து, பங்கின் தலைமையிடத்தையும் சந்தித்து அங்கு பணிக்குழுக்களை எல்லாம் உருவாக்கவிருக்கிறோம். இந்த பணிக்குழுக்களின் உருவாக்கத்தில் நீங்கள் பங்கு தந்தையோடு இணைந்து எல்லாருமே சேர்ந்து யார் யாருக்கு கடவுள் என்ன ஒரு அழைப்பு, என்ன ஒரு திட்டம் தந்திருக்கிறாரோ அதை நாம் ஏற்போம் என்று உறுதி ஏற்றுக்கொள்வோம். எனவே நீங்கள் சிந்தித்து வையுங்கள், உங்களுக்கான பணிக்குழு எது? அந்த பணிக்குழுவில் இணைந்து நீங்கள் அருமையாக சிறப்பாக செயல்பட வேண்டும். அதன் மூலமாக இளங்குளம் உயர்ந்து நிற்க வேண்டும். தென்மறை மண்டலத்தில் மறை மண்டலத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் நீங்கள் பிடிக்க வேண்டும் என்று அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஆர்வம் இருக்கிறது. அது மட்டுமன்று, நாம் இங்கு பணிக்குழுக்களை எல்லாம் உருவாக்கிய பிறகு அணக்கரைக்கும் ஒரு நேரம் நாம் செல்ல வேண்டிய மூன்று பங்குகள் சேர்ந்து அங்கு ஒரு பயிலரங்கம் ஒன்று வைக்கவிருக்கின்றோம். எனவே அதிலும் அந்த செப்டம்பர் ஒன்றிலும் நீங்கள் பங்கெடுக்கும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரியை பின்பற்றி மற்ற பங்குகளிலும் பங்கு தந்தையர்களும் பங்கு மக்களும் இணைந்து வர அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன். அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க.